ஹாய், இன்னைக்கு தான் வந்து நைட்டு காப்பு கட்டுறாங்க. ஸோ காலையிலே வந்து அப்பா கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அங்கே உள்ள வேலை எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. வேப்ப மரத்தில் இருக்கிற இலை எல்லாத்தையுமே பிடுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பண்டல் வந்து கட்டிடுவாங்க. அது ஃபுல்லாக லாங் ரோப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வச்சுப்பாங்க. நைட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ லெவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து எல்லா தெருவுலேயும் வந்து என்ட்ரன்ஸ்லேயும் கார்னர்லேயும் வந்து கட்டி விட்டுருவாங்க. திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு டே போட்ட வீடியோவில் கேட்டிருந்தீங்க, கொட்டான் எதுக்காக வந்து வாங்கிட்டு போவீங்க, அரிசி வாங்கி அதை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துட்டையும் வந்து அரிசி வாங்குவோம்ல, அதை வந்து அன்னதானம் போடுறப்போ வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிருவாங்க போல். நாங்கள் வந்து அது மட்டும் வாங்கி வந்து கொடுப்போம். கோயிலில் போயிட்டு சாமிகளுக்கு ஃபஸ்ட்டு காப்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கட்டி விடுவாங்க. அப்புறம் முளைப்பாரி ஓடலை ஃபுல்லாத்தையும் எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு மேலே வந்து அந்த பயர் ஐட்டத்தை ஃபுல்லாக வச்சு முளை பரத்துவாங்க. அதுதான் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு நடக்கும். சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு பசங்க எல்லாம் தெருவுக்கு கட்டுறதுக்காக கிளம்பி போயிடுவாங்க. அப்புறம் சாமிக்கிட்ட இருந்து கும்பம் எடுத்து சென்டரில் வச்சு எல்லாருமா சேர்ந்து வந்து கும்மி அடிப்பாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி வரைக்குமே வந்துட்டு கொட்டிகிட்டு இருந்திருக்காங்க போல். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக அன்னதானம் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. நீங்கள் கோயிலுக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து இந்த திருவிழா டைமில் தான் அந்த எக்ஸாமும் சேர்ந்து வந்துடும். நாங்கள் படிக்கிறப்பயுமே அப்படி தான் எக்ஸாம் இருக்கும். அப்போ வந்து விட மாட்டாங்க, காலைல ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டுன்னு. இப்போ பாப்பாவுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஸோ முடிச்சதுக்கப்புறம் வந்து தான் கிளம்பணும்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஃப்ரைடே விளக்கு பூஜை, சாட்டர்டே சண்டே வந்துட்டு இந்த மூணு நாளுமே வந்து நைட்டு கும்மி அடிக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். ஒரு நாலு மணி வரைக்குமே வந்துட்டு கும்மி கொட்டுவாங்க. நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பிளாகில் வந்து அப்லோட் பண்ணுறேன். பாய்.